அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
நம்ம இப்போ ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்ல போகிறோம். அந்த ரகசியம் என்னன்னாக்கா கண்கள் பற்றி தான். இப்போ பல இடத்துல நீங்கள் போயிருப்பீங்க, கண்ணை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. கண்ணு தான் கிட்டவா. கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன நடுவில் ஒரு தெரிது பாருங்க, ப்ளூ கலராக தெரியுதுங்களா? கிட்ட காட்டு. நடுவில் ப்ளூ கலராக தெரியும், அதுதான் ரகசியம். முதல்ல ப்ரௌன் கலர் தெரியும், ப்ரௌன் கலருக்கு நடுவில் ப்ளூ கலர் தெரியும். அந்த ப்ளூ கலர் தான் ரகசியம். என்ன பண்ணணும்னாக்கா, இந்த இடத்துல மனசை நிறுத்த முடியலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த இடத்துல மனசை நிறுத்த முடியலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, கண்ணில் ஊதணும். கண்ணில் நீங்களாக மனசாலே நீங்கள் எதுக்கு நின்றுட்டு ஊதணும். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் சொல்லி லேசாக ஊதணும். கிட்டவா நடுவில் இந்த நீளமாக இருக்குது பாருங்கள், சின்னதாக ப்ரௌனுக்கு நடுவில் நீளமாக ஒரு கலர் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஊதி ஊதி பழகணும். வலது கண்ணு தான் வலம்புரி சங்கு, இடது கண்ணு இடம்புரி சங்கு. பார்த்துங்க, இந்த கண்ணில் இருக்கிற கண்ணில் மனசை நிறுத்தணும்னா கண்ணில் யாராவது ஒருத்தர் சொல்லி மெதுவாக கண்ணில் ஊதி ஊதி பழகுனீங்கன்னா மனசு அந்த இடத்துல நிற்கும். அடுத்தது உச்சந்தலை. உச்சந்தலையில் மனசை நிறுத்த முடியலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, உச்சந்தலையில் இந்த பாருங்க, இந்த காது விளிம்புக்கு நேராக தான் உச்சந்தலை. லேசாக இப்படி கொட்டலாம். இப்படி லேசாக, ரொம்ப கொட்டினீங்கன்னா வீங்கி போயிடும். மெதுவாக இப்படி கொட்டி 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 பழக்கம் பண்ணினாக்கா அந்த இடத்துல வந்து ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த உணர்விலேயே மனசை நிறுத்தினீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு துடிப்பு இருக்கும் அந்த இடத்துல. அந்த துடிப்பை வச்சு உடம்பு ஃபுல்லாக நீங்கள் எனர்ஜி ஏற்றலாம். இதுதான் உச்சியில் மனசை நிறுத்துது. அடுத்தது ஒரு நாக்கு பயிற்சி. வாய்த்துற உள்நாக்கு பயிற்சி பாருங்கள். அதில் வந்து அக்கு அக்குன்னு சொல்லணும். வாய்த்துற சொல்லு, அக்கு அக்கு அக்குன்னு, அக்கு அக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த உள்நாக்கு வந்து உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். அடுத்தது நாக்கால் உள்நாக்கு தொடுறது. பாருங்க, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணினாக்கா நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஆ ஊ பயிற்சி. ஆ ஊ பயிற்சின்றது அப்படின்னு விடணும், ஊன்னு உரியணும். இப்போ வந்து உட்காந்து அதை செஞ்சு காட்டுவோம் பாருங்க. உட்காரு. சரி சரி.
அடுத்தது கண்களை மேலே வச்சு ஊதுறது. ஊதுறதுன்னா மூச்சை நல்லா இழுத்து உள்பக்கம் ஊதணும். அதுதான் பயிற்சி. இப்போ கண்ணை மேலே வச்சு செஞ்சு காட்டுறோம் பாருங்கள். இதுதான் முக்கியமான பயிற்சிகள், ரகசிய பயிற்சிகள். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா எனர்ஜியாக இருக்கலாம், உடம்பை வந்து ஆனந்தமாக வச்சுக்கலாம்.
நன்றி, வணக்கம்.